ஆம்பளை கழுத்துல கட்டினா முக்கு திரும்புறக்குள்ள 3 இடத்துல கழட்டி கழட்டி அடம் வச்சுட்டு போயிடுவாரு.
ஆ
அதுக்கு பயந்துதான் பெண்கள் கழுத்துல கட்டுறது. அது ஒரு அறப்பவுனோ காப்பவுனோ அந்த மஞ்ச கயிற்றின் புனிதம் உணர்ந்து கடைசி வரைக்கும் அதை பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் ஆற்றலும் பெண்களுக்கு இருக்குன்னு சொல்லி தான் தாலியை பெண்களுக்கு கட்டுறாங்க. இவர் அங்கிருந்து வந்து கையை யார் பிடிச்சு கொடுக்கா, காலை யார், என்னையா கேள்வி இது?
கேள்வி இது.
பெருசா பேச்சு. இவர் எல்லா கல்யாண வீடு அன்னதானம் இங்கேருந்து நேராக அங்கே ஜூம் பண்ணியிருக்காரு பாருங்களேன். இங்கே இவ்வளவு பெரிய கூட்டம், ரசிக கூட்டம் பட்டிமன்றம் பார்க்க உட்கார்ந்துருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு அன்னதானத்தையே பார்த்துருக்காரு ராஜ்குமார் சார். அங்கே பரிமாறுற பையனோட ட்ரெஸ் வரைக்கும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
சரி, ஏ இந்த ஆள் பாவம் வீட்டில் சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடைக்காது போல இருக்கு.
விட்டா தட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருப்பார். கிடைக்காது போல இருக்கு. போய் சாப்பிட்டு வந்துருங்க ஐயா, ஓரமாக போய் தட்டில் என்ன இருக்குன்னு கூட பார்த்துருவார் போல இருக்கு.
ஆ
அப்படி பார்த்துட்டு வந்திருக்காரு. நடுவர் அவர்களே, அவங்கள விட்டுருங்க, சமைக்கிறவரை விட்டுருங்களேன். இங்க பட்டிமன்றத்துக்காக தொடர்ந்து 4 நாளா ஊர் சுத்துறாங்க இல்லையா? ஊரை சுத்தி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த உடனே அந்த ஆம்பளையில் சொல்ற ஒரு வார்த்தை, அப்பா 4 நாளா வெளியூர்ல சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு, இன்னைக்காவது வீட்டு சாப்பாடு சாப்பிடணும், சமைச்சு போடுமான்னு வந்து உட்கார்றது நீங்களா இருக்கீங்களா இல்லையா?
ம்
அப்புறமும் பெண்கள் சமைக்கிறது இல்லைன்னு எப்படியா மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க? நடுவர் அவர்களே, பெண்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லையா? மாமியார் மாமனாரை நாங்க மதிக்கிறது இல்லையா? யார் சொன்னா? நாங்க மாமியார் மாமனார் எல்லாத்தையும் மதிக்கிறோம், மாமியாரோட ஜாலியா இருக்கோம் ஐயா, ஃப்ரெண்டா பேசுறோம் இல்லையா, கேலி பண்ணி விளையாடிக்கிறோம் ஐயா.
ஆ ஹை ஆ டேய்
எங்க வீட்டுல எல்லாம் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல எங்க மாமனார் போயிட்டார்.
ஆ முந்திட்டா புண்ணியவன் புண்ணியவன்.
மாமனார் போயிட்டார். ஒரு நாள் கொஞ்ச நாள் கழிச்சு நானும் எங்க மாமியாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப நான் எங்க அத்தைகிட்ட சொன்னேன், அத்தை நேத்து கனவுல மாமா வந்தாங்க அத்தை அப்படின்னு. உடனே எங்க மாமியார் சொல்லுச்சு, என்னது செத்து இத்தனை வருஷம் ஆச்சு, அந்த மனுஷன் ஏன் கனவுல கூட வரல, உன் கனவுல வந்தாரா, என்னம்மா சொன்னாருன்னு கேட்டுது. நான் சொன்னேன், ஒன்னும் இல்ல அத்தை, ஒத்தையில இருக்க பயமா இருக்கு, சீக்கிரம் அத்தையை அனுப்புன்னு சொன்னாரு
அதாவது என்ன அர்த்தம்? அவர் சொல்லலை, இவங்க நினைக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு.
அவர்.
ஆ
நடுவர் அவர்களே, ஒரு ஜாலியா பேசுறோமா இல்லையா?
ஆ
தோழி மாதிரி நாங்க பழகிட்டு இருக்கோம் மாமியார் கூட. இவர் வந்து அதுல குண்டு வைக்க பார்க்கிறார். மாமியார் மாமனார் கூட என்ன உறவு இருக்குன்னு வந்து பேசிட்டு போறார். நடுவர் அவர்களே, அழகா சொன்னாரு ராஜ்குமார். வாசல்ல, ஹோட்டல் வாசல்ல நின்று ஒரு பெரியவர் எல்லாரும் ஒரு கொடியை அசைச்சு கார் போற காரெல்லாம் எங்க ஹோட்டலுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுற வேலையை ஒரு ஆம்பளை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. ஆனா ஒரு நல்ல அழகான ஒரு குறும்படம் வந்துச்சுயா, சின்னதா. அந்த ஹோட்டல் வாசல்ல நின்று எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காருல ஒரு வயசான பெரியவர். ஒரு கார்ல வந்த குடும்பத்துல ஒரு சின்ன பிள்ளை ஒரு சாக்லேட் கொடுக்கும் கையில, அவர் கையில ஒரு சாக்லேட் கொடுக்கும். இவர் வயசானவர், அதை வாங்கி பைக்குள்ள வச்சுக்குவார். இந்த வேலை முடிஞ்ச உடனே அந்த ஹோட்டல்ல உள்ள முதலாளி ஒரு பார்சல் சாப்பாடு கொடுப்பார். அதை வாங்கிக்கிட்டு அந்த ஆள் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அந்த வீட்டில் இருக்கிற வயசான அம்மா வெந்நி போட்டு வச்சு இவருக்கு மேலே ஊற்றி அவரை குளிக்க வச்சு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்ச உடனே ரெண்டு பேரும் அந்த பார்சலை திறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி சாப்பிட்டு முடிகிறாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த பெரியவர் அவர் பேண்ட்ல அந்த வச்சிருந்தார் இல்லையா ஒரு சாக்லேட்டு, அதை எடுத்துயா ரெண்டு பேரும் பாதி பாதியா கடிச்சு சாப்பிட்டு இன்பமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி அந்த காட்சி வருது.
சார் சார்,
அப்போ தெருவில் நின்று அவ்வளவு நேரம் எல்லாரும் இங்க ஹோட்டலுக்கு வாங்க வாங்கன்னு சொன்னார்ல, அப்ப அவர் மனசு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்.
அந்த அம்மா எவ்வளோ பிரியமாக இருந்திருந்தா இப்படி வச்சிருப்பாரு.
அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, வீட்டுல என்னை நான் வெளியில வந்தா நான் வேலைக்காரன், ஆனா வீட்டில் என்னை எஜமானனாக கருதி ஒரு ராஜா போல என்னை நினைத்து பணிவிடை செய்வதற்கு என் மனைவி காத்து கொண்டிருக்கிறாள் என்ற அன்பு தான் அவர் எவ்வளவு வேலை பார்த்தாலும் அவருக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கிறது என்றால் அதை மறந்து போய்விடக்கூடாது. நடுவர் அவர்களே, வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் எட்டு கை அம்மன் தான்.
ம்
காலையில பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களையும் பார்க்க எட்டு கை அம்மன் மாதிரி தான் இருக்கும். ஒரு கையில தோசை திருப்பி இருக்கும், ஒரு கையில கரண்டி இருக்கும் இல்லையா, ஒரு கையில பிள்ளைகளுக்கு தலை சீவிட்டு அந்த சீப்பை தலையில சொருவி இருப்பா, பிள்ளை தலையை கட்டுங்கும். இங்க இருந்து தோசையை திருப்பிக்கிட்டு இருப்பா, அந்த பக்கம் குழம்ப கிண்டிக்கிட்டு இருப்பா, சாதம் கொதிக்கும். அதுக்குள்ள பாத்ரூம்ல குளிக்க போன வீட்டுக்காரர் வழக்கம் போல துண்டை வச்சுட்டு போயிடுவாரு. அங்க இருந்து கத்துவார், ஏமா என் துண்டை வச்சுட்டு போயிட்டேன் பாரு. இங்க இருந்து நாங்க துண்டை தூக்கி வீசுவோம், அவர் அங்க கேட்ச் பிடிப்பார். என்னைக்காவது ஒரு நாள் மறந்து போய் துண்டுக்கு பதிலாக தோசை திருப்பி போச்சுன்னு வைங்க, என்ன ஆகுயா நிலைமை?
சார்,
அந்த நேரத்தில் அத்தனை அவதாரம் எடுத்து பெண்கள் வீட்டை கவனித்து வீட்டில் சமைக்கிற சமையல்காரியாக, வீட்டை காக்கின்ற காவல்காரியாக, அத்தனை வேலைகளையும் செய்கின்ற வேலைக்காரியாக, வீட்டை சுத்தப்படுத்துகின்ற தூய்மை பணியாளராக, மருத்துவச்சியாக, அத்தனையுமாக ஒரு பெண் இருப்பதால் தான் உங்கள் வீடு வீடு என்ற பெயரோடு இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நடுவர் அவர்களே, ஒரு அழகான ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. ஒரு குழந்தை, சிறுமி ஜான்வின்னு ஒரு பிள்ளைக்கு பேரு, சின்ன பிள்ளை, 4 வயசு பிள்ளை. அந்த குழந்தை 20க்கும் மேற்பட்ட கின்னஸ் சாதனை, உலக சாதனை செய்வதற்கு அவளுடைய தாய் வித்யாங்கிற ஒரு அம்மா காரணமாக இருந்தார்கள் என்று அந்த பிள்ளையை பத்தி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த அம்மா பிள்ளை அவ்வளவு சாதனை படைப்பதற்கு காரணமாக இருந்து அதற்கு போக குடும்பத்தின் நன்மைக்காக கோயில்ல போடுவாங்கல்ல சாமிக்கு மாலை, அந்த மாலைகளை எடுத்து அது காய்ந்து போன பிறகு எடுத்து போடுவாங்க இல்லையா, அந்த மாலைகளில் இருந்து சாம்பிராணி தயாரிக்கின்ற தொழிலை செய்து தன் குடும்பத்தையும் மணக்க வைக்கிறாள் என்றால் பெண் பொருளாதார ரீதியாக ஆண்களுக்கு கை கொடுத்து குடும்பத்தை உயர்த்துவதற்கு பாடுபடுகிறார்கள். ஆனால் ஆண்கள் பெண்களின் வேலையில் பங்கு கொள்வது இல்லை. ஆனாலும் ஆண்கள் வேலையும் சேர்த்து செய்து பெண்கள் தான் வீட்டை கோவிலாக உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் குழந்தை பெற்று 2 நாளில் வெகு தொலைவு பயணம் செய்து சென்று பரீட்சை எழுதி முதல் சிவில் நீதிபதியாக வர முடிகிறது என்றால், ஸ்ரீபதி என்ற அந்த பெண் வந்திருக்கிறாள் என்றால், பெண்கள் உழைப்பு, தன் குடும்பம் உயர வேண்டும் என்ற தன்முனைப்பு, எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்க செய்யும். 1000 ஆண்கள் சேர்ந்து ஒரு வீட்டை கட்டலாம், ஆனால் ஒரு பெண் வந்து விளக்கேற்றுகின்ற போதுதான் அது வீடு என்று மாறும் என்றால் குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் ஆண்களை விட பெண்களே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.